வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை VETHATHIRI MAHARISHI அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு அர்த்தமுள்ள மாதங்கள் என்ற புத்தகத்திலிருந்து முதுநிலை பேராசிரியர் பழனிசாமி ஐயா அவர்கள் எழுதிய வைகாசி விசாகம் என்ற தலைப்பில் கூறப்பட்ட விஷயங்களை தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வைகாசி இந்த சொல்லை வை ப்ளஸ் காசி என்று பிரித்து பொருள் கொள்ளலாம். காசி அப்படின்னா உலகம், பிரபஞ்சம்னு அர்த்தம். இப்போ நான், என் பெயர், என் படிப்பு, என் தொழில், என் குடும்பம், என் சொத்து, இப்படி மனித மனம் எல்லை கட்டி நிற்குது. அதனால் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உருவாகிட்டே இருக்குது. இவற்றையெல்லாம் தவிர்க்கணும்னா என்ன செய்யலாம்? உடல் என்ற எல்லையிலிருந்து கொஞ்சம் விரிஞ்சு நிற்கணும். நான் மட்டும் நன்றாக இருந்தால் போதாது, என் சமுதாயமும் நல்லா இருந்தால் தானே அவர்களோட பொறாமை உணர்வு என்னை தாக்காமல் இருக்கும் என்று மற்றவர் நலனையும் விரும்பும் உயர்ந்த மனப்பான்மையுடன் விளங்க வேண்டும். எல்லாருக்கும் எல்லாமும் இருந்தால் போட்டியும் இல்லை, பொறாமையும் இல்லை, திருடுறதும் ஏமாற்றுவதும் பிச்சை எடுப்பதும் பட்டினி சாவும் இருக்காது. அதனால் நான் என்ற உடல் அளவில் சிக்கியிருக்கின்ற மக்கள் இயற்கையில் நமக்கு வேண்டியது எல்லாம் நிறைஞ்சிருக்குது, எந்த குறைபாடும் இங்கே இல்லை என்று மனதை பிரபஞ்ச நிலைக்கு விரிப்பது, அதுதான் வைகாசி விசாகம். அப்போ மனம் விசாலமானால் ஆனந்தம் அனுபவமாகும். பற்றுக பற்று அற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றி கொள்ள வேண்டிய பரம்பொருளை பற்ற தவறியதால் பற்றி கொண்ட அனைத்து வசதிகளும் பற்றாக்குறையாகவே உணரப்படுகின்றன. நிறைவு பெறவும் இயலாமல் விட்டு விலகவும் முடியாமல் வாழ்க்கை புலிவாலை பிடித்த கதையாகிவிட்டது. நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு கண்ணதாசன் ஒரு கவியில சொல்வார். இப்போ யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இளன் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். மனசை எல்லை கட்டி தான் தனது என்று வாழ்வதால் துன்பம் வருது. அப்போ இந்த துன்பத்தை நீக்கணும். மனதை லௌகீக பற்றுகளிலிருந்து விலக்கி பிரபஞ்ச நிலைக்கு விசாலப்படுத்துவது, அதுதான் வைகாசி விசாகம். தசவதாரத்தில் ஐந்தாவது வந்த அவதாரம் தான் வாமன அவதாரம். மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, மூன்றென வைத்ததோ மன்னவன் தலையிலே என்றார் கண்ணதாசன். இதற்கு முன் வந்த 4 அவதாரங்களும் பேசவில்லை, வாமனன் பேசிவிட்டான். வாமனன் என்ற பெயரின் பொருளை புரிந்து கொண்டால் இயற்கையின் பல ரகசியங்கள் விளங்கும். மாபலி சக்கரவர்த்தியிடம் வாமனை மூன்றடி நிலம் வேண்டும் மன்னிக்கணும், மாபலி சக்கரவர்த்தி கிட்ட வாமனன் 3 அடி நிலம் வேணும்னு கேட்டான். எடுத்துக்கொள் என்று மன்னன் தானம் தந்த பிறகு இந்த வாமன் என்ன பண்ணாங்க, விஸ்வரூபம் எடுத்துட்டான் வாமனன். இது எப்படி நியாயமாகும்? எந்த உருவத்தில் தானம் கொடுத்தானோ அதில் தானே அளக்கணும். அப்படி அளக்காம தானம் வாங்கின பிறகு விஸ்வரூபம் எடுத்து நிலத்தை அளப்பது அடிப்படையிலேயே தவறு தான். அடுத்து ஒரு அடியில் பூலோகத்தையும் ரெண்டாவது அடியில் மேலோகத்தையும் அளந்துட்டான். பூமி 25,000 மைல் சுற்றளவு உடையது, சூரியன் 600 கோடி மைல் சுற்றளவு உடையது. இது போல 10,000 கோடி சூரிய குடும்பங்கள் சேர்ந்தது தான் பால்வழி மண்டலம். இது போல பல மண்டலங்கள் சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சம். ஒரு அடியில் பூமியையும் ரெண்டாவது அடியில் பிரபஞ்சத்தையும் அளந்தது அறிவுக்கு ஏற்புடையதாக இல்லையே. மூன்றாவது அடியை எங்கு வைப்பது என்று வாமனன் கேட்க மன்னன் என்ன சொன்னான், என் தலையில் வை என்றான். மன்னனும் இந்த பூமியில் தான் இருக்கிறான். ஏற்கனவே பூமியை அளந்தாயிடுச்சு, அளந்தாகிவிட்டது, திரும்பவும் அளக்க முடியாது. மேலும் மாபலி ஒரு நாட்டுக்குத்தான் மன்னன், இவனுக்கு சொந்தமானதைத்தான் தானம் கொடுக்கலாமே தவிர மற்ற நாடுகளை மாபலி தானம் அளிக்க முடியாது. ஆகவே உட்பொருள் என்ன அப்படின்னு நம்ம இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இதுவரைக்கும் வந்த ஜீவன்களுக்கு சிந்திக்கும் ஆற்றலோ பேச்சாற்றலோ கிடையாதுங்க. வாமனன் என்பவன் பேச்சு ஆற்றலை உடைய வாயும் சிந்தனை ஆற்றலும் உடைய மனமும் இணைந்தவன். வாயும் மனமும் இணைந்த வாமனன். மனம் எதை நினைக்கிறதோ அதுவாகவே மாறும். அணுவை நினைத்தால் அணுவாக சுருங்கும், அண்டத்தை நினைத்தால் அண்டமாக விரியும். அதாவது வாமனன் என்ற சிறிய உருவத்தில் வந்து பிரபஞ்ச அளவில் விஸ்வரூபம் எடுத்தான் என்பது மனித மனதுக்கு ஓமானம். வாமனன் அந்த தசாவதார சினிமாவில் பார்த்தா தெரியும், ரொம்ப சின்ன குள்ளமான ஒரு உருவம்தான் அது. வந்து பிரபஞ்ச அளவுக்குள்ள விஸ்வரூபம் எடுக்கும் அந்த உருவம். அதுதான் மனித மனதுக்கு ஓமானம். மனித மனமானது அணு அளவில் சுருங்கி நிற்கவும் முடியும், அணுவை கடந்து அண்டங்கள் எல்லாத்தையும் பெரிய அளவில் மனசால வடிவம் எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிறாங்க. எனவே உடம்பளவில் எல்லை கட்டு இயங்குகின்ற மனம் எவ்வளவு அனுபவங்களை பெற்றாலும் எத்தனை சொத்துக்களை சேர்த்தாலும் நிறைவு பெறுவதில்லை. மனம் நிறைவு பெறுகின்ற இடம் மேற்கொண்டு எதையும் கேட்காத பக்குவம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இங்கே நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். பஞ்சபூத தத்துவத்தை அறிந்த அதுதான் அந்த அறிந்த நிலை தான் முதல் அடின்னு சொல்கிறாங்க. விஸ்வரூப தரிசனத்தால் கிடைப்பது இரண்டாவது அடி. அதற்கு தலைக்கணம் என்ற ஆணவத்தை அழிக்க வேண்டும், அதுதான் மூணாவது அடின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அவதாரம் காட்டுகின்ற நீதி இதுதான். உடலளவில் தான் தனது என்ற எல்லைக்குள் சிறைப்பட்டிருக்கின்ற மனதை விரித்து விசாலமாக்குவதே ஆத்ம விடுதலை. இதுவே வைகாசி விசாகத்தின் அசல் விளக்கம். இதை உணர்ந்து மக்கள் நலம் பெற வேண்டும் என்பதே இதை வகுத்த ஆன்றோரின் விருப்பம் என்று ஐயா ரொம்ப அழகாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. நாமும் அந்த புத்தகத்தை வாங்கி படித்து நம் அறிவுக்கண்ணை திறப்போம் என்று கூறி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.